எல்லாம் நல்லா இருக்கீங்களா ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் பார்த்ததுலையும் ஒரு சாதாரண தமிழ்நாடு பொதுத்துறைக்கு சொந்தமான ஒரு இடத்துல டீக்கடை கடை வச்சிருந்த சேர்த்தவருக்கு மகனாக பிறந்த என்னை சின்ன வயசுல தஞ்சாவூர்ல கூட்டம் நடக்கும் பொழுது கரகரன்னு பேசுறாரு அவர்தான்டா டாக்டர் கலைஞர்னு எனக்கு எங்க அப்பா தோல்ல தூக்கி வச்சு காட்டின அந்த பொண்ணான ஒரு தலைவருடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பொன்விழாவினுடைய ஆண்டில் இப்பேற்பட்ட மிகச்சிறந்த தலைவர்களெல்லாம் இருக்கக்கூடிய இந்த அருமையான மேடையில் இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை கடந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆணி வேராக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு மத்தியிலே கருணாநிதி என்ற இயற்பெயரை நான் சென்னையிலே வாழ்வதற்காக கருணா சென்று மாற்றிக்கொண்டவன் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாகவே நான் ஒரு திராவிட பாரம்பரியத்திலே வளர்ந்தவன் என்கின்ற உண்மையோடும் உறுதியோடும் தேசிய வாழ்வே தெய்வீக வாழ்வே என்று வாழ்ந்து இன்றைக்கும் கோடான கோடி மக்களுடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தெய்வ திருமகன் பசுமன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி இந்த அற்புதமான நிகழ்விலே குறிப்பாக இங்கே என்னுடைய முன்னாள் கல்லூரி மாணவர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவியிருக்கிறார் நான் அந்தம்கலை கல்லூரியிலே எண்பத்தி எட்டு வாக்கிலே படித்த பொழுது அன்றைக்கு மாணவர் பேரவையினுடைய நிகழ்வுக்காக அன்பகத்திலே இருந்து இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய எனது அருமை அண்ணன் தளபதி அவர்களை நாங்கள் அழைத்து சென்று அன்றைக்கு கல்லூரி மாணவர் பேரவை விழாவை துவங்கிய பொழுது நான் இரண்டாயிரம் வாழா பட்டாசு வைத்துக் கொண்டிருந்தேன் அந்த பட்டாசை பத்த வைக்கலாங்கிற பொழுது பிரின்சிபல் வந்து அதை புடிக்கிட்டு போயிட்டார் உடையிட்டு இப்படி கையில பின்னாடி வச்சுக்கிட்டு நின்னாரு தளபதி வந்துட்டாரு பயணிகள்லாம் கரகோசம் அப்படியே தப்பு குப்புன்னு அடிச்சு கிடிச்சு மேல கூட்டிட்டு போகும்போது நான் பின்னாடி போயிட்டு பிரின்சிபல் வச்சிருந்ததெல்லாம் கொடுத்து விட்டேன் டப்பு டப்பு டப்புன்னு வெடிச்சது தூக்கி போட்டார் அடுத்த நாள் எனக்கு டிசியை கொடுத்துட்டாங்க அது வேற அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு ஊருக்கு போயிட்டு மறுபடியும் வந்து தான் நான் மாநில கல்லூரியில் தமிழ் இலக்கியம் எடுத்து படித்தேன் ஆக அதையும் கடந்து தொண்ணூற்றி ஒன்னில் தளபதி அவர்கள் ஆயிரம் விளக்கு தொகுதியிலே போட்டிக்கிட்ட பொழுது எனக்கு ஒரு ஜீப்பு ஒரு டிரைவரு எனக்கான சம்பளம் எனக்கான பிரியாணி எல்லாம் கொடுத்து அந்த தேர்தல் ஆரம்பித்ததுல இருந்து இறுதி வரைக்கும் அப்பத்தான் ராஜீவ் காந்தி இறந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும் காமராஜர் அரங்கத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு ஏரியாவில் மைக்க பிடிச்சி வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் அருமை வேட்பாளர் அன்பு வேட்பாளர் அண்ணன் தளபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லும்போது போதே சரசரன் கல்லு வருது இருட்டுக்கல என்னன்னே தெரியல ஏன்னா இங்க அது ஒரு துயரம் நடந்துருச்சு அந்த தருணத்துல எகிரி குதிச்சு செல்லாமேரிசு காலேஜுக்குள்ள குதிச்சு தப்பிச்சு உயிர் நான் வந்து போனேன்னா ஆக எம்எல்ஏ ஒரு சக்தி ஏதோ ஒரு உண்மை ஏதோ ஒரு நேர்மை இந்த இயக்கத்தின் மீது பற்றுள்ளவர்களுடைய பாரம்பரியத்திலே வந்தவன் என்ற எல்லாம் எல்லாமல்ல இறைவன் என்னை இந்த இடத்திலே அமர்த்தி இருக்கிறார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் இந்தியாவிலேயே எத்தனையோ சித்தாந்தங்களை தாங்கிய அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட சமூக நீதிக்காகவும் தமிழுக்காகவும் தமிழருடைய நலனுக்காகவும் தமிழர்களுடைய உரிமைகளுக்காகவும் அன்று முதல் இன்று வரை தொடர்ச்சியாக போராடி கொண்டே கொள்கையிலிருந்து விடுபடாது கொடுக்காது போராடி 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 ஒரு இயக்கம் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது நீங்களும் என் முன்னோர்களும் சார்ந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதிலே மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது எத்தனையோ இயக்கங்கள் இருந்திருக்கிறது ஆனால் வெள்ளி விழா கொண்டாடிய பொழுது ஒரு இயக்கம் அதே திராவிட முன்னேற்ற கழகம் அதே போல் அன்றைக்கும் ஆட்சியிலே இருந்தது இன்றைக்கு பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கிறது இன்றைக்கும் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியிலே இருக்கிறது வரக்கூடிய காலத்திலே நூறு ஆண்டுகளுக்கான விழாவையும் கொண்டாடும் அன்றைக்கும் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருக்கும் இதில் ஒரு டிசு என்று சொன்னால் அன்றைக்கு என் அருமை சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருப்பார் என்பதை நான் உறுதியிட்டு சொல்லுகிறேன் எந்த ஒரு சக்திகளாலும் இது முழுக்க முழுக்க தொண்டர்களுடைய ஆணி வேற இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இந்த இயக்கத்திற்கு மத ரீதியான அமைப்புகளாலும் சக்திகளாலும் சிறு சிறு சலசலப்பு வருமே தவிர யார் ஒருவராலும் இந்த இயக்கத்தினுடைய ஆணி வேர்களை அசைக்கவே முடியாது என்பதை அறுதியிட்டு இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்லுகிறேன் ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது அந்த பதவி அன்றைய தற்காலிக சபாநாயகராக பொறுப்பேற்றுக் கொடுத்தவர் எங்கள் முன்னோர் தேவரவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது அதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளித்து அதன் மூலமாக முதல்வராக பொறுப்பேற்ற அண்ணா இருந்து மூன்று கொடுத்த ஒரு மகான் அந்த விதத்திலே அன்று முதல் இன்று வரை எனது முன்னோர்கள் தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான ஆதரவை கொண்டிருக்கிறார்கள் அந்த வரிசையிலே தொடர்ச்சியாக தமிழர்களின் நலனுக்காக சமூக நீதிக்காக இந்த மண்ணுடைய மானத்திற்காக இந்த மண்ணுடைய வளத்திற்காக இந்த மண்ணு மண்ணினுடைய உரிமைகளுக்காக இந்த மக்களுடைய மொழி உரிமைகளுக்காக அத்தனை உரிமைகளுக்கும் தொடர்ந்து போராடிக் கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளுக்கு முக்குளத்தோர் புளிப்படை என்றும் உறுதியாக உறுதுணையாக ஒன்றைக்கும் இருக்கும் என்பதை உறுதியிட்டு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்